என்னால் உங்களுக்காய் ஒரு தெய்வ வசனத்தை வாசித்து உங்களுக்காய் நான் செபிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் 18வது அதிகாரம் 2வது வசனம். பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின. பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயினங்கிற ஒரு வார்த்தை. இது இஸ்ரேல் மக்களுக்குள்ளே காணப்பட்ட ஒரு பழமொழி சொல்ல இருக்கிறது அந்நாட்களிலே. அதாவது பிதாக்கள் திராட்சை காய்களை சாப்பிடும்போது பிதாக்களுடைய பற்கள் தான் கூசி போக வேண்டும். ஆனால் இந்த வசனம் அப்படி சொல்லவில்லை. பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்று வேதம் சொல்லுகிறது. பிதாக்கள் சாப்பிட்டதுக்கு அந்த காய்களை சாப்பிட அவர்களுடைய பல்லுகள் கூசி போகாமல் அவர்கள் சாப்பிடாத பிள்ளைகளுடைய பற்கள் கூசி போயின என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது எதை குறிக்கிறது என்றால், பரிசுத்த வேதாகமத்திலே பரம்பரையாய் வருகிற சாபத்தை குறித்து சொல்லப்படுகிறது. பரம்பரை சாபங்களை குறித்து அது பேசுகிறது. அப்பா செய்த சாபத்துக்குரிய காரியம் அவருடைய பிள்ளைக்கு பற்கள் கூசி போனது போல, அப்பா திராட்சை காயை சாப்பிட்டார், அவருடைய பல் கூசாமல் அவருடைய பிள்ளையின் பல் கூசி போகிறது. ஆகவே தகப்பன் வழியாய் தாய் வழியாய் தொடர்ந்து வருகிற சாபங்களை குறித்து வேதாகமம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, மோசேயோடு ஆண்டவர் பேசும்போது சொன்னார், பிதாக்களுடைய அக்கிரமங்களை நான் தப்ப விடாமல் அவர்களுடைய அக்கிரமங்களை 3ஆம் 4ஆம் தலைமுறை வரையும் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு அப்பா தவறு செய்வாரானால் அது ஒரு சாபத்துக்கு ஏதுவான ஒரு காரியத்தை, ஒரு அக்கிரமத்தை அவர் செய்திருப்பாரானால் அவர் செய்துவிட்டு அவர் மரித்திருக்கலாம் அல்லது இருக்கலாம். ஆனால் அவருடைய மகன் இரண்டாவது தலைமுறை, அவருக்கு அந்த சாபம் வருகிறது. அவர் திருமணமாகும் போது அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மகன் மூன்றாவது தலைமுறை, அவருக்கும் இந்த பல் கூசுமாம். அவரும் திருமணமாகிறார், அவருக்கு ஒரு மகன் பிறக்கிறார். இப்பொழுது நாலாவது தலைமுறை, அவருடைய பல்லும் கூசுமாம். ஆனா அந்த முதலாவது தலைமுறையில் இருக்கிற தகப்பன் செய்த அந்த சாபக்கேடான காரியம் அவருடைய பல்ல கூசவில்லை, அவருக்கு அந்த சாபம் வரவில்லை. அவருடைய பிற்பாடு அவருடைய தலைமுறை தலைமுறையாய் உருவாக்கப்பட்ட 3 மகன்மாருடைய பற்களும் கூசி போயினது போல அந்த சாபங்கள் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரையும் பரவி வருகிறதை பார்க்கிறோம். உதாரணமாய் உங்களோட ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவியாய் சேர்ந்து வாழுகிறார்கள். அவர்கள் ஒரு சில பிள்ளைகள் பிறந்தவுடனே பிரிந்து விட்டார்கள் என்று வைங்க. அவருடைய பிள்ளைகள் வளர்ந்து அவர்களும் திருமணமாகிறார்கள். பிற்பாடு அவர்களும் குழந்தைகளை பெற்று வாழ்ந்து அவர்களும் பிரிந்து பிரிந்து இப்படி இந்த பிரிவினை 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் கடந்து வரும். அவங்களோட சந்ததியிலே பிரிவினை அப்படியே வரும். ஏனென்றா அவருடைய பிதாக்கள் செய்த காரியங்கள் பிரிவினையை கொண்டு வரும்படியாய் பிறருடைய குடும்பங்களை பிரித்தபடியினாலே இவர்களுடைய குடும்பங்கள் பிரிய ஆரம்பித்து கொண்டு வருகிறது. இது சாபம். ஒரு சில விதமான விபத்துக்கள், வாகன விபத்துக்கள் சில குடும்பங்களில அவங்களோட தாத்தாக்கு வந்திருக்கும், அவருடைய மகனுக்கு வந்திருக்கும், அவருடைய மகனுக்கு வந்திருக்கும், அவருடைய மகனுக்கும் அது வந்திருக்கும். பரம்பரையாய் ஒரு குறிப்பிட்ட விதமான விபத்து, பரம்பரையாய் குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட வகையான நோய், ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு பிரச்சனை தலைமுறை தலைமுறையாய் வருவதை நீங்க பார்ப்பீங்க. இவைகளுக்கு பேர் தான் சாபம். பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், அவருடைய பற்கள் கூசவில்லை, அவர்களுடைய பிள்ளைகளுடைய பற்கள் கூசி போயினங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். ஆகவே உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட சாபத்தை உணர்கிறீங்களா? ஒரே பிரச்சனையா இருக்கிறதா? சில நேரம் இப்படி 3ஆம் 4ஆம் தலைமுறையில் இருக்கிற உங்களோட பிதாக்கள் முற்பிதாக்கள் வியாபாரம் செய்திருக்கலாம், அவைகள் எல்லாம் தோல்வியில வந்திருக்கலாம். உங்களோட முற்பிதாக்கள் அவங்க கடன் பிரச்சனையிலே தள்ளப்பட்டிருக்கலாம். நீங்களும் இன்று கடன் பிரச்சனையில அகப்பட்டிருக்கலாம். கடன் பிரச்சனை ஒரு சாபம் என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய வசனத்தை கேட்டு கர்த்தருடைய வசனத்தின்படி நீங்கள் வாழ்ந்தால் நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாம கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளாம வாழும்போது கடன் என்கிற ஒரு சாபம் வருகிறது. சில வியாதிகள் இருக்கிறது, மூல வியாதி என்று சொல்லுவாங்க. இந்த நோய் பரம்பரை பரம்பரையாய் வரக்கூடிய வியாதி. இது ஒரு சாபத்தினால வருகிற வியாதி என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஈழை, இப்படிப்பட்ட இந்த நோய்கள் எல்லாம் இப்படி பரம்பரை பரம்பரையாய் வரும். இந்த நோய்கள் எல்லாம் சாபத்தினால வருவதாய் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே உங்களோட வாழ்க்கையில உங்களோட அம்மாக்கு இருந்த காரியம் உங்களுக்கு இருக்கலாம், உங்களோட அப்பாவுக்கு இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்கலாம், உங்களோட அப்பாட அப்பாக்கு இருக்கிற பிரச்சனை உங்களோட அப்பாக்கு இருக்கலாம், உங்களோட அப்பாட அப்பாட அவருக்கு இருக்கிற பிரச்சனை அவருடைய அப்பாக்கு இருந்திருக்கலாம். இவைகள் பரம்பரை பரம்பரையாய் தலைமுறை தலைமுறையாய் வருகிற சாபங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சாபங்கள்ல இருக்கிற மக்களுக்கு விடுதலை என்ன? இவர்களை மருந்து மாத்திரைகள்னாலேயோ வைத்தியத்தினாலேயோ குணமாக்க முடியாது. சில பிள்ளைகள் அங்கவீனமாய் பிறப்பார்கள். அவங்களோட ஒரு தாய் தகப்பனுக்கு 4 பிள்ளைகள் இருக்குன்னு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 4 பிள்ளைகளும் திருமணமாய் கொடுத்த பிற்பாடு அவர்களுக்கு 4 குடும்பத்திலையும் பிறந்த பிள்ளைகள் அங்கவீனமாய் இருக்கும். காரணம் சாபம் இப்படி வருகிறது. சாபம், குறிப்பிட்ட சில வியாதிகள் வருகிறது, குறிப்பிட்ட சில பிரச்சனைகள், குறிப்பிட்ட சில தற்கொலைகள். ஒரு குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே ஒரு ஒரு ஆளா மரித்து விடுவார்கள், தற்கொலை செய்து கொள்வார்கள். சிலர் தண்ணீர்ல மூழ்கி சாகுவார்கள்.
சிலர் விபத்துல மரிப்பார்கள். அவங்களோட குடும்பத்துல அடிக்கடி விபத்துல ஒரு ஒரு ஆளா மரிப்பார்கள். 4 சகோதரங்கள் இருந்தார்கள். 4 சகோதரர்களும் திருமணமானார்கள். அவர்களுக்கு ஒரு 50 வயசு வந்தவுடனே ஏதோ ஒரு விபத்துல ஒருவர் ஒரு நாட்டில் மரிப்பார், இன்னொரு நாட்டில் மற்ற சகோதரன் ஒரு விபத்துல மரிப்பார். விபத்திலே அவங்களுடைய உயிர் பிரிகிறதா இருக்கும். இவைகள் தான் பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்கிற வார்த்தையினுடைய அர்த்தங்கள். இப்படிப்பட்ட ஒரு தொடர்ச்சியான தலைமுறை தலைமுறையான வியாதிகள், தலைமுறை தலைமுறையான குடும்ப பிரச்சனைகள் உங்களோட வாழ்க்கையில இருக்குமானால் நீங்க தெரிந்து கொள்ளுங்கள், உங்களோட வாழ்க்கையில இருப்பது சாபம் என்று. இந்த சாபத்துக்கான பிராயச்சித்தம் என்ன? இந்த சாபத்திலிருந்து உங்களை விடுவிக்கத்தக்கவர் யார்? இந்த சாபத்தில இருந்து விடுவிக்கிறது என்றால் என்ன என்பதை நீங்க அறிய வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருஷங்களுக்கு முதல் இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரித்தார். அவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்களை அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். பிசாசுகளை துரத்தினார், வியாதிஸ்தரை குணமாக்கினார், அற்புதங்களை செய்தார், சாபங்களில் இருந்த மக்களை மீட்டெடுத்தார். இயேசு உங்களுடைய சாபங்களை தன்னுடைய தலையிலே முள்முடியிலே சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது இந்த பூமியை ஆண்டவர் உருவாக்கும் போது அங்கே முதலாவது அவர் முட்செடிகளை உருவாக்கவில்லை, முட்களை உருவாக்கவில்லை. மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் மனுஷன் சத்தத்தை கேட்டு செய்ததினாலே பூமி சபிக்கப்பட்டது. அப்பொழுது சாபம் வந்தது. அதன் நிமித்தமே முட்செடிகள், முட்புதர்கள் உருவாயிற்று. அவைகள் மனிதனை குத்தவும் வலிக்க பண்ணவும் வேதனைப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. ஆதலால் இயேசு கிறிஸ்துவுக்கு முள்ளினாலே ஒரு முட்கள் உள்ள ஒரு கிளையை எடுத்துக்கொண்டு வந்து அதை சுற்றி ஒரு ராஜாக்களுக்கு வைக்கிற ஒரு கிரீடம் மாதிரி செய்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முட்கிரீடத்தை சூட்டி அது 2 அங்குலம் 3 அங்குல நீளமான பெரிய முட்கள் உள்ள ஒரு மரம். அந்த முட்களை அவர் கோலினால அடித்தார்கள். அந்த தடியால் அடிக்கும் போது அந்த முட்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சிரசில ஏற ஆரம்பித்தது. மண்டை ஓட்டுக்குள்ள அது ஏற முடியாது, தோள்களுக்குள்ள ஏறி தோள்களை அது கிழித்தது. சில ஆராய்ச்சியர்கள் சொல்லுகிறார்கள், சில முட்கள் நெற்றி பக்கத்துக்குள்ளால வந்ததுனால, அதுல அடித்ததுனால, அவர்கள் கோலினால அது அவருடைய கண் இமைக்குள்ளால வந்து அவருடைய கண்ணுக்குள்ளே அது ஏறினது என்று சொல்லப்படுகிறது. அப்படியாய் உங்களுடைய இந்த பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், அவருடைய பிள்ளைகளின் பற்கள் கூசி போயின என்ற சாபத்தில இருந்து உங்களை விடுதலையாக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முள்முடியை தன் சிரசில ஏற்றுக்கொண்டதனுடைய காரணம் உங்களுடைய என்னுடைய சாபங்களை ஆண்டவர் தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். ஆதலால் உங்களுடைய சாபத்திலிருந்து விடுதலையாக்கத்தக்க வல்லமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே இருக்கிறது. ஆதலால் இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சாபத்துக்கு காரணம் இயேசு உங்களோட வாழ்க்கையிலே இல்லாதது. இயேசு உங்களோட உள்ளத்தில இல்லாதனால சாபங்கள் தொடர்ந்து உங்களை பிடிக்கிறது. ஆதலால் இன்றைய நாளில் உங்களுக்காய் சிலுவையில மரித்து உங்களுடைய சாபங்களை தன் சிரசில ஏற்று சுமந்து தீர்த்து உங்களுக்காய் தன் ஜீவனை சிலுவையில கொடுத்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே இருக்கிற சாபங்களிலிருந்து உங்களை விடுதலையாக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவலாய் காத்திருக்கிறார். தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை அழைக்கிறார். அன்புள்ள பிள்ளைகளே, அன்புள்ள மகனே, மகளே, என்னிடத்தில் வாருங்கள். உங்களுடைய சாபங்களை நான் சுமந்துட்டேன், நீங்க சுமக்க வேண்டாம், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாபங்களை நான் உடைத்து உங்களை விடுதலையாக்கி உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்க என்ன சொல்லுகிறீங்க? இயேசுவே எனக்குள்ளே வாரும் என்று சொல்லி கூப்பிட்டு பாருங்கள். இயேசு சாபங்களை உடைக்கிறவர். இப்பொழுது என்னோடு சேர்ந்து நீங்களும் செபியுங்கள். உங்களுடைய சாபங்களை அவர் உடைப்பார். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு என்னுடைய சாபங்களை தன் சிரசிலே ஏற்றி ஏற்றி சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் எனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்கிற செய்தியை விசுவாசிக்கிறேன். இயேசுவே, என் சாபங்களை சுமந்ததற்காய் நன்றி. இந்த சாபத்தினால கொடிய வேதனைப்படுகிறேன் ஆண்டவரே. என்னுடைய பிள்ளைகள் படிப்பிலே முன்னேற முடியாமல் இருக்கிறார்கள். அவருடைய புத்தி குறைவானவர்களாய் காணப்படுகிறார். காரணம் சாபம் என்பதை அறிந்து கொண்டேன். இந்த பிள்ளைகள் விடுதலை ஆக்கப்படும்படி எனக்கு உதவி செய்யுங்க. சாபங்கள்ல இருந்து, பரம்பரை சாபங்கள்ல இருந்து என்னை விடுதலை ஆக்குங்க. இயேசுவே, எனக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய ரத்தத்தினால் என்னை கழுவுங்க. என் பாவங்களை மன்னிங்க. இயேசுவே, என்னை மீட்டுக்கொள்ளுங்க. என் வாழ்க்கையை உங்களோட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி செபியுங்க. இயேசுவின் நாமத்தில் என்று சொல்லி முடியுங்க. ஆமேன் என்று சொல்லுங்க. அப்படியே அந்த ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சாபங்களை உடைப்பார். இப்பொழுது நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்கிறேன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். யார் யாரெல்லாம் பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகள் பற்கள் கூசி போயின என்கிற சாபத்தை சுமந்து நிற்கிறார்களோ, இந்த சாபத்தின் கொடிய வழியில் இருக்கிறார்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் விடுவிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் தழும்புகளினாலே அவர்கள் விடுதலை ஆகும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுடைய சாபங்களை சுமந்ததினால் இவர்கள் சுமக்க தேவையில்லை. ஆகவே சகல விதமான சாபங்களும் சாபங்களை நிறைவேற்றி கொண்டு வருகிற சகல சாத்தானுடைய ஆவிகளுடைய வல்லமைகளை நிர்மூலமாக்குகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு பிள்ளைகளும் சாபத்திலிருந்து விடுதலை ஆவார்களாக. இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் அவருடைய இருதயத்தில் இருக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவே, அவருடைய இருதயங்களுக்குள்ள பிரவேசிங்க, அவங்களை ரட்சிங்க, சாபத்திலிருந்து மீட்டுக் கொள்ளுங்க. நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.